அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ ஊர்களில் போய் எவ்வளவோ விஷயங்களை தேடி தேடி பார்க்குறோம். ஆனால் நம்ம ஊர்லேயே அவ்வளவு அரிதான விஷயங்கள், நிறைய விஷயங்கள், நிறைய தெரியாத விஷயங்கள், வரலாற்று சின்னங்கள், அழியப்பட்ட கோயில்கள், சிதிலமடைந்த ஆலயங்கள், நம்ம முன்னோர்களினுடைய வாழ்வியல் முறைகள்னு கொட்டி கிடக்கு. கோடிக்கணக்கான கோயில்கள் நம்ம ஊர்ல புதைந்த வண்ணமாக இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டம், நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஞ்சன்குடி கோட்டையில தான் இன்னைக்கு இருக்கோம். இந்த பிரம்மாண்டமான கோட்டை அரசர்கள் வாழ்ந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடமாகவும் அரசர்கள் இருந்த அறைகள்லாமும் இருக்கு. விஜயநகர பேரரசால கட்டப்பட்ட 14ஆம் நூற்றாண்டு, அதாவது 1400களில் 14ஆம் நூற்றாண்டுல இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அது போல தொல்லியல் துறையால இப்ப இந்த கோட்டை பராமரிக்கப்பட்டு வருது. 17ஆம் நூற்றாண்டுல ஆற்காட்டு நவாப் சொல்றோம்ல, இந்த ஆற்காட்டு நவாப் படையெடுத்தப்ப சிக்கந்தர் அப்படின்றவர் தான் ஆற்காட்டு நவாப் சார்பாக இந்த இடத்துல போர் தொடுத்திருக்காரு 17ஆம் நூற்றாண்டுல. அப்படி போர் தொடுக்கப்பட்டப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த ஹிந்து கோயில்கள் எல்லாம் இங்க வந்து விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல சைவ கோயில்கள், அதாவது சிவாலயங்கள் அமைக்கப்பட்டு பூஜை நடந்து வந்ததாகவும், இந்த சிக்கந்தர் அவர் படையெடுத்தப்போ, அதாவது ஆற்காட்டு நவாப் காலகட்டத்துல படையெடுத்தப்ப இந்த கோயில்கள், இந்து கோயில்கள் அழிக்கப்பட்டு இங்கு மசூதிகள் ஏற்படுத்தப்பட்டு பின்பு இஸ்லாமிய வழிபாடுகள் நடக்கப்பட்டிருக்கு. அதனால ரெண்டு பக்கமுமே இப்ப இஸ்லாமிய மசூதியும் எதிரிலேயே சிவாலயமும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை இங்க பார்க்க முடியுது. தற்போது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடமாக இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்ப நட்போடு இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வரலாற்றின்படி 17ஆம் நூற்றாண்டுல இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடந்து இந்த சைவ ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நடக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய போர், வாலேந்திர யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போர் நடந்த இடம், பிரிட்டிஷ்க்கும் பிரெஞ்சுக்கும் போர் நடந்த இடம் இந்த இடமாக இருக்கு. இந்த இடத்துல சிவாலயம் இருந்ததுக்கு என்னப்பா சான்றுன்னா, இந்த மண்டபம், முன் மண்டபம் தான் இந்த சிவாலயம் இருந்ததுக்கு மிகப்பெரிய சான்று. இந்த சிவாலயம் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாக அப்ப அந்த ஆலயம் இருந்திருக்கு. இந்த சிவாலயத்தினுடைய மிச்சமாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த முன் மண்டபம். இந்த தாழ்வாரமாக இருக்கட்டும், தண்ணீர் வந்து கொட்டக்கூடிய இந்த தாழ்வாரமாக இருக்கட்டும், தற்போது இந்த சிவாலயம் இடிந்த நிலையில் இருக்கிறது. இது சிவாலயம்தான் எப்படி நம்ம உறுதிப்படுத்துறோம்னா, இங்க இருக்கக்கூடிய சிற்பங்களின் மூலமாக நம்ம உறுதிப்படுத்துறோம். உதாரணத்துக்கு அந்த தூண்ல இருக்கக்கூடிய சிற்பத்துல தேனுபுரீஸ்வரனுடைய சிற்பத்தை பார்க்க முடியும். வாங்க, இந்த ஆலயத்துல இப்ப நீங்க இந்த சிற்பத்தை பார்த்தோம்னா, இந்த சிற்பத்தினுடைய பெயர் தேனுபுரீஸ்வரர். இந்த தேனுபுரீஸ்வரர் காமதேனு என்கிற சொல்லக்கூடிய இந்த பசு சுவாமிக்கு தானாய் பால் சொரியக்கூடிய சிற்பம் இந்த தேனுபுரீஸ்வரனுடைய சிற்பம். காமதேனு ஈஸ்வரர்னு இந்த சிற்பத்தை சொல்லுவாங்க. சுவாமி சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருகி இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல பொதுவா பசு சுயம்பு மூர்த்திகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தானா பாலை சொரியும். அந்த மணல் மேட்டிலிருந்து சுவாமி தானா எழுந்தருளி காட்சியளித்தார்ன்றது பல கோயில்களுடைய வரலாறு. உதாரணத்திற்கு வெள்ளையங்கிரி ஆண்டவரினுடைய ஸ்தல வரலாறும் இதே போன்ற வரலாறு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியும் தேனுபுரீஸ்வரன் இதே வரலாறு. அப்படி மாடம்பாக்கத்துல, சென்னை மாடம்பாக்கத்துல இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரருக்கும் அதே வரலாறு. அந்த வகையில இந்த முன் மண்டபத்துல நம்ம தேனுபுரீஸ்வரனுடைய சிற்பத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த சிற்பத்தின் மூலமாக இங்க பெரிய சிவாலயம் இருந்தது என்றும், இந்த சிவாலயத்துல சுவாமி சுயம்புவாக எழுந்தருள் இருக்கிறார் என்கிற ஒரு உண்மையும் நமக்கு தெரிகிறது. இந்த சிவாலயம் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஆலயமாக இருந்திருக்கணும். எதிரிலேயே அந்த ஆலயத்திற்கு உள்ளே செல்லக்கூடிய பாதைகள்லாம் நம்மால் இப்பயும் பார்க்க முடியுது. சுரங்க பாதைகள் மாதிரி உள்ளே செல்லக்கூடிய பாதைகளை பார்க்க முடியுது. ஆனால் அந்த பாதைகள் தற்போது அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. இந்த ஆலயம் சிக்கந்தர் படையெடுப்புல, அதாவது நவாபு படையெடுப்புல இந்த ஆலயம் அழிக்கப்பட்டு பின்பு இங்கு இஸ்லாமிய வழிபாடு தொடங்கியிருக்கலாம் என்பது இங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களின் மூலமாகவும் அந்த படையெடுப்பினுடைய வரலாற்றின் மூலமாகவும் நமக்கு தெரிகிறது. இந்த பிரம்மாண்டமான கோட்டையில ஒரு காலத்துல விஜயநகர சோழரசுக்கும் இஸ்லாமிய பேரரசுக்கும், அதாவது ஆற்காட்டு நவாபுக்கும் சண்டை நடந்த பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த கோட்டையை கைப்பற்றுறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த கோட்டையை கைப்பற்றின பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் பிரெஞ்சு அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய போர் நடக்குது. வாலிகுண்டா போர்னு அந்த போரை சொல்றாங்க. அந்த வாலிகுண்டா போர்னு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு போர் நடந்த இடம் இந்த இடமாக இருக்கு. அந்த போர் நடந்தப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த கோட்டைகள் எல்லாம் சிதிலம் அடைஞ்சிருச்சுன்னும், அந்த போரின் காரணமாக இந்த ராஜாக்களினுடைய அறைகள் எல்லாம் சிதைக்கப்பட்டதுன்னு வரலாற்று ரீதியா சொல்றாங்க. தற்போது இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு புராதனமான இடம். இப்ப நம்ம பார்க்கறது இந்த இடத்துல இருந்து தான் ஒரு காலத்துல கோயிலுக்கு அபிஷேக நீர் எடுத்துட்டு போயிருக்காங்க. அபிஷேக நீர் எடுக்கக்கூடிய குளத்தை இப்ப நம்ம பார்க்க முடியுது. இந்த குளத்தை அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு பின்பு அதை வந்து ஒரு செங்கல் சூளையினால மூடி இருக்காங்க. இதை தண்ணி இப்போது புழங்காத ஒரு இடமா இருக்கு. இந்த இடத்துல இப்பயும் நம்ம கல் கிணறுகளை நம்ம பார்க்க முடியுது. உள்ளர இன்றைக்கும் தண்ணீர் இருக்குது. ஆனா நம்ம மக்கள் அதுல குப்பையை போட்டு இந்த தண்ணீரை, குடிநீரை அதை மாசுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு காலகட்டத்துல கோயில் அபிஷேகத்துக்கான நீராக இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சான்றுகளை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இந்த இரண்டு தூண்களை வைத்து இறைக்கக்கூடிய தன்மை இந்த இடத்துல தான் இருந்திருக்கு. அந்த இரண்டு தூண்களினுடைய மிச்சமாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு தூண்கள் இது கோவிலுக்கான கிணறு என்று காட்டக்கூடிய வரலாற்று சான்றாக இந்த இரண்டு தூண்கள் இருக்கு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் ஒரு காலகட்டத்துல ஆஞ்சநேயர் சன்னதியாக இருந்ததுன்னு சொல்றாங்க. இங்க ஆஞ்சநேயருக்குன்னு தனியாக ஒரு ஆலயம், பிரம்மாண்டமான ஆலயம் இருந்ததாகவும், ஆஞ்சநேயர் சன்னதி தனியாக இருந்து ஆஞ்சநேயருடைய பூஜை தனியாக நடக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்னப்பா சான்றுனா விஜயநகர சோழரசு, அதாவது அதுக்கு என்னப்பா சான்றுனா விஜயநகர பேரரசுல ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்க மட்டும்தான் ஆஞ்சநேயர் வாளுக்கு மணி கட்டி வழிபாடு செய்வாங்க. அதே போல விஜயநகர்கள் கட்டிய இந்த விஜயநகர பேரரசு மன்னர்கள் கட்டின ஆஞ்சநேயர் கோயில்ல, அனுமன் கோயில்கள்ல இப்படி 7 சக்கரங்கள், 7 விளக்குகள் எடுக்கக்கூடிய மாடங்கள் வைப்பாங்க. இது விஜயநகர பேரரசு மட்டுமே இப்படியான ஒரு ஆலயம் கட்டுவாங்க. இந்த 7 விளக்கு என்னப்பா அர்த்தம்னா, உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், சுக்தி, விஷுக்தி, ஆங்கை, துரியம், துரியாதீத்தம், சகசரம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படியான 7 சக்கரங்களை, இந்த 7 சக்கரங்களையும் மேல் எழுப்பவன் தான் குண்டலினி யோகத்தை அடைய முடியும்னு ஆஞ்சநேயர் அப்படியான 7 சக்கரங்களை மேல் எழுப்பி குண்டலினி யோகம் அடைந்த மகாமுனி என்கிற காரணத்தினால விஜயநகர பேரரசுல ஆஞ்சநேய வழிபாடு சிறப்பா இருந்த காரணத்தினால இந்த 7 விளக்குகள் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட்டாங்க. இந்த இடத்துக்கு பேர், இந்த சிப்பாய்கள்லாம் நின்று எதிரிகள் வர்றாங்களான்னு பார்க்கக்கூடிய இந்த இடம், இதுதான் இந்த கோட்டையிலேயே மிக உயரமான இடம். இந்த இடத்துக்கு பேரு கோட்டை மேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோட்டை மேட்ல இருந்து இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்த கண்காணிச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு கீழேயே ஆண்களுக்கான சிறையும் இருக்கு. ஆண்களுடைய கைதிகளை இந்த கீழே வச்சிருந்திருக்காங்க. அதே போல பெண் கைதிகளுக்கான தனியான ஒரு அறைகளும் இதே கோட்டையில இருந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த நீச்சல் குளத்துல ஒரு காலகட்டத்துல ராஜாக்கள் குளிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் பழைய விஜயநகர பேரரசு காலத்துல இது மிகப்பெரிய ஒரு குளமாக இருந்ததுன்னு, பொதுவா சிவாலயங்களுக்கு எதிரில் வந்து ஒரு பெரிய குளங்கள் இருக்கும் எப்பயுமே. அப்படியான ஒரு குளமாக இந்த குளம் இருந்திருக்க கூடும்னு பின்னால் வந்த நவாபு படையெடுப்புக்கு பின்பு, இந்த சிக்கந்தர் படையெடுப்புக்கு பின்பு வந்த மாற்றத்தினால் இந்த குளம் சின்னதாக்கப்பட்டு அங்க ராஜாக்கள் குளித்ததுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்றாங்க. இந்த இடத்த பராமரிக்கலைன்றதை விட இப்படி ஒரு இடம் இருக்குன்றதே நம்ம மக்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய சவால்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, இப்படி ஒரு கோட்டை இருக்கு, இங்க ஒரு பிரம்மாண்டமான சிவாலயம் இருந்திருக்கு, ஒரு பிரம்மாண்டமான ஹனுமனினுடைய சன்னதி இருந்திருக்கு. இந்த நீர்நிலையை பார்க்கும்போது இன்றைக்குமே இந்த நீர்நிலையை, இந்த குளத்தை தூர்வாரினா அழகான ஒரு குளமாக, நீர்நிலையாக இந்த ஊர் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பெரிய குளமாக இன்னைக்கும் பயன்படுத்த முடியும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து அரசர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடமாக இருந்திருக்கலாம், அரசர்களினுடைய அறைகளாக இருந்திருக்கலாம், பிரம்மாண்டமான அறைகளாக தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அறைகளாக இருந்திருக்கலாம். இந்த செங்கல் சூளையால கட்டப்பட்ட பிரம்மாண்டமான அரசர்களின் அறைகளாக இருந்திருக்கலாம். இதுக்கு கீழே ஆண்களினுடைய சிறை இருந்ததுன்னு சொல்றாங்க. பொதுவா குளங்கள் பார்த்தீங்கன்னா பிரமிட் ஸ்ட்ரக்சர்ல கட்டுவாங்க. சிவாலயங்களினுடைய குளங்கள் வந்து பிரமிட் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். அதாவது பிரமிட் அப்படி நேராக நிமித்தி வச்சோன்னா இப்படி வரும் இல்லையா, அது வந்து சக்கர மகாமேரு அப்படின்னு சொல்லுவாங்க. வச்சு பூஜை பண்றது. அந்த சக்கர மகாமேருவையே தலைகீழாக வைத்தோம்னா சிவாலயங்களினுடைய குளங்கள் வந்து கிடைக்கும். அந்த பிரமிடையே திருப்பி போட்ட மாதிரி தான் சிவாலயங்களினுடைய குளங்கள் முக்கியமாக கட்டப்படும். உதாரணத்துக்கு கைலாசநாதர் கோயில், காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலுக்கு போனீங்கன்னா அப்படியான ஒரு குளத்தை நீங்க பார்க்க முடியும். இந்த குளத்தினுடைய ஆர்கிடெக்சர் வந்து வட்ட வடிவத்துல இருக்கு. இந்த இடம் வந்து சிவாலய குளம் வந்து பின்னாடி நவாபு மன்னர்களால புனரமைக்கப்பட்ட இடமாகத்தான் இந்த இடம் பார்க்க முடியுது. இது கோயிலினுடைய குளமாக அப்படியே இல்லாமல் பின்னாடி வந்த ராஜாக்கள் இதை நீராடக்கூடிய இடமாக மாற்றிருக்காங்க. இது பூஜைக்குரிய இடமாக இல்லாம நீராடும் இடமாக மாற்றிருக்காங்க. ஆனா விஜயநகர மன்னர்கள் இருந்த காலகட்டத்துல இது கோவிலுக்கு எதிர்வாப்பிலே இருக்கு. எதிர்த்தாப்புல கோவிலினுடைய சன்னதியை நம்ம பார்க்க முடியுது. கோவிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய, சிவாலயங்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய குளமாக, பிரம்மாண்டமான ஒரு குளமாக இந்த குளம் அந்த காலத்துல இருந்திருக்கக்கூடும். இந்த குளத்தினுடைய பிரம்மாண்டத்தை பார்க்குற அதே நேரத்துல இந்த குளத்துல நிறைய வளைவுகளை நீங்க பார்க்க முடியும். சுற்றி சுற்றி நிறைய வளைவுகள் கொடுத்திருப்பாங்க. இந்த வளைவுகள் எதுக்காகப்பா கொடுத்திருக்காங்கன்னா, இந்த தண்ணீரினுடைய ஆழம் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றத கணக்கிடும் வலையில முதல் வளைவுல இருக்கா, ரெண்டாவது வளைவுல இருக்கா, மூணாவது வளைவுல இருக்கான்னு இந்த தண்ணீரினுடைய ஆழம் எவ்வளவு தூரம் இருக்குன்னு பார்க்கக்கூடிய வகையில வளைவுகள் கொண்டு அந்த காலத்திலேயே எவ்வளவு நுணுக்கமாக தண்ணீரினுடைய ஆழத்தை கணிச்சிருக்காங்க. தமிழ் தாங்க நம்ம கத்துக் கொடுத்தது. உண்டதே உண்டு, உடுத்ததே உடுத்தி, கண்டதே கண்டு, கேட்டதே கேட்டு, உரைத்ததே உரைத்து, கழிந்தன கடவுள் நாளெல்லாம் அப்படின்னு. எப்பா பேசுனதையே பேசிட்டு இருக்க, பார்த்ததையே பார்த்துட்டு இருக்க, போன இடத்துக்கே போயிட்டு இருக்க, வந்ததுக்கே யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி ரொம்ப செலவழிச்சு எங்கெல்லாமோ போய் பல இடங்களை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதுல அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்கான்னா தெரியல. ஆனா இப்படியான புதுமையான ஒரு இடங்கள் கால சக்கரத்தினுடைய எச்சங்களாக மிச்சங்களாக மிகப்பெரிய ராஜாக்கள் வாழ்ந்த ராஜ பூமிகள் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இடங்களை தேடி தேடி பார்க்கறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப நம்ம பண்றதை விட, ஒரு நாள் ஒரே மிஷினாக தினமும் சென்று கொண்டே இருப்பதை விட, குடும்பத்தோட ஒரு நாள் இப்படியான விஷயங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க, அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துங்க. இப்படியெல்லாம் நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்கன்ற அந்த பிரம்மாண்டத்தை அறிமுகப்படுத்துங்க. இந்த கால சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வை உங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க. இந்த ரஞ்சன் கோட்டைக்கு உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள். அழகான இந்த கோட்டையை, அழகான இந்த காலச்சக்கரத்தை, அழகான இந்த பிரம்மாண்டத்தை, அழகான இந்த சின்னத்தை அனுபவிங்கள். இது போல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்கள், பழமையான சின்னங்கள், மறக்க முடியாத விஷயங்கள், வரலாற்று நிகழ்வுகள், இதை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை கண்டுகளிங்க. நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.